Hi, skin whitening soap தான் நம்ம செய்ய போகிறோம். அது ஹோம்மேடில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு உருளைக்கிழங்கு வந்து மீடியம் சைஸில் கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதே சைஸ் உருளைக்கிழங்கு சைஸில் பீட்ரூட்டையும் நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வச்சுக்கலாங்க. பச்சை பாசிப்பயிறு 3 ஸ்பூன் வந்து நான் நைட்டே ஊற வச்சுருக்கேன். அதையும் நம்ம அரைச்சி சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது வந்து ஃபில்ட்ரு பண்ணி தனியாக வச்சுக்கலாம். இப்படி இல்லாட்டி கூட நீங்கள் அப்படியே கூட நீங்கள் வந்து சோப் பேஸ்ட்டில் போட்டு கூட நீங்கள் வந்து கலந்து சோப் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பேர் சோப் தான் நான் எடுத்திருக்கேன். சோப் பேஸும் பேர் சோப்பும் பார்த்திங்கன்னா ஒன்று தான். ஏன்னா இதுவுமே 98% பார்த்திங்கன்னா கிளிசரின் சோப்பு தான். அதனால வந்து பிரச்சனை இல்லை. இதுலேயே நம்ம வந்து சோப்பு செய்யலாம். இதில் வந்து அரை சோப்பு மட்டும் தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். அதை குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாங்க. எந்த கலர் வேணால் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து பிம்பிள்ஸ் வந்துட்டு போயிருக்கும். அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பாக அப்படி தழும்பாக அப்படி இருக்கும். கண்டிப்பாக அந்த சோப்பு வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கும்பொழுது கண்டிப்பாக அதெல்லாம் வந்து மறைஞ்சு நமக்கு ஸ்கின் வந்து ஒயிட்டாக நல்லா பிரைட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து டபுள் பாய்லர் மெத்தட் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு சட்டியில் நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் வச்சுட்டு அது கீழே வந்து சில்வர் கிண்ணம் நம்ம வச்சுட்டு குட்டி குட்டியாக கட் பண்ண சோப் பேஸ்ட் நம்ம வந்து போட்டுக்கலாங்க. இது வந்து ஒரு ஸ்பூனில் வச்சு நம்ம பாருங்க, போட்டதுமே அப்படியே உருகுது பாருங்கள். ஸ்பூனை வச்சு நல்லா வந்து கை விடாமல் கிண்டி விட்டே இருக்கலாம். ஃபஸ்ட் டைம் இந்த சோப் நான் யூஸ் பண்ணும்போதே வந்து நல்ல ஒரு நல்லா வந்து ஃபேஸ் வந்து நல்லா பளபளன்னு தான் இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ஒரு வாரத்துக்கு மேலே 10 நாள் இப்படி வந்து ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த கருமையெல்லாம் வந்து கண்டிப்பாக மறைஞ்சிரும். கண்டிப்பாக எந்த ஒரு இது எடுத்தாலும் 1 மந்த் 2 மந்த் இப்படி வந்து நம்ம ரெகுலராக வந்து அதை விடாமல் யூஸ் பண்ணிட்டு இருந்தால் தான் எதை வந்து ரிசல்ட் சூப்பராக தெரியும். தேங்காய் எண்ணெய் வந்து அரை ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சும்மா ஒரு 2 சொட்டு அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஆலோவேரா ஜெல் சேர்த்துப்பாங்க, வைட்டமின் இ டேப்லெட் வந்து சேர்த்துக்குவாங்க. நான் அதை எதுவுமே சேர்க்கல. கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேங்க. அரை டீஸ்பூன் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து நம்ம ஒரு பிளாஸ்டிக் கப்பு மாதிரி வச்சுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் டீ குடிக்க கப் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் வந்து வாங்கி கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம எண்ணெய் வந்து கண்டிப்பாக தடவிட்டு அதுக்கப்புறம் தான் ஊற்றணும். இல்லைன்னா அப்படியே ஒட்டிக்கும். எடுத்துட்டு நம்ம வந்து ஸ்பூனை வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம ஊற்றிக்குவோம். நீங்கள் வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேலே லேட்டானாலும் அப்படியே வந்து கிண்ணத்தில் வந்து இந்த சோப் பேஸ்ட் அப்படியே வந்து ஒட்டிக்கும். அதனால் நம்ம எடுத்து செகண்டே நம்ம வந்து கரண்டி வச்சு கலக்கிட்டு நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்ப எல்லாம் வந்து உருகி போகிற அளவுக்குலாம் சூடு இருக்காது. ஏன்னா வந்து நம்ம டபுள் பாய்லர் மெத்தட்லாம் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், மிச்சம் வந்து அந்த கிணத்துல இருந்திருக்கு. நான் அதை எடுத்து நான் வந்து கையில் அப்ளை பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து ஃபுல் பாடிக்குமே யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா ஃபேஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு 7-8 நிமிஷம் நீங்கள் நல்லா வந்து இந்த மாதிரி வந்து முகத்தில் தேய்ச்சி விட்டு நல்லா வந்து எங்கெங்கே கருப்பாக இருக்கோ அந்த இடத்துல நல்லா அந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. பிம்பிள்ஸ்லாம் இருந்தால் போட்டு சொரிஞ்சு எடுத்துடாதீங்க. அதனால் வந்து சும்மா லைட்டாக அப்படி தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக அந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க.
பாருங்கள், கையை நான் கழுவிட்டு காட்டுறேன். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக கலர் வந்து சேஞ்சில் கொஞ்சம் தெரியும். நெகப்பாலிஸ் போட்டிருக்க கை தான் நான் வந்து சோப் போட்டு கழுவுன கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.